சென்னையின் இதயத்தில் இளம் தலைமையின் இதய துடிப்போடு ஒரு கனவு பிறந்தது. அது தனிப்பட்டவர்களின் கனவு அல்ல, ஒரு சமுதாயத்தின் மீதான பற்று, ஒரு சமூகத்தின் மீதான காதல். பல்வேறு துறைகளில் பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் தங்கள் வளர்ச்சியை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் தங்களை வளர்த்த சமுதாயத்திற்கு திருப்பி அளிக்க வேண்டும் என்ற உறுதி, அதுதான் சுவடுகள் அறக்கட்டளை பிறக்கச் செய்தது. கல்லூரி நாள்களில் தொடங்கிய இந்த பயணம் இன்று 5 ஆண்டுகள் கடந்த வெற்றி பாதையில் நேரத்தை மட்டும் அல்ல, தங்கள் மாத வருமானத்தின் ஒரு பங்கையும் செலுத்தி உண்மையான சமூக பணியின் சுவடுகளை பதித்து வருகிறது. கொரோனா காலத்தின் இருளில் கூட சாலையோர மக்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறார்கள், முதியோர்கள் எவரும் மறக்கப்படவில்லை. நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை அவர்கள் மனங்களில் விதைத்தார்கள்.
வணக்கம். எங்கள் இல்லத்திற்கு சுவடுகள் குழுமம் 6 வருட காலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பலருக்கு உதவி செய்கிறார்கள். இவருடைய பணி தொடர கடவுளை பிரார்த்திக்கிறேன்.
சமூக பணியுடன் சேர்ந்து தமிழின் பெருமையை உலகுக்கு எடுத்துச் செல்லும் பயணத்தையும் சுவடுகள் மேற்கொண்டது. நம் முதன்மை மொழியான தமிழினை வெறும் 5 ரூபாய் என்ற சிறிய நுழைவு கட்டணத்தில் கற்றுக் கொடுத்து அந்த தொகையையும் முழுமையாக சமூக சேவைக்கே அர்ப்பணிக்கிறது. 5 ரூபாயில் ஒரு மொழியும் ஒரு மனிதரும் ஒரு சமூகமும் வளர்கிறது. அதோடு மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளையும் முழுமையாக கட்டணமில்லாமல் வழங்கி வருகிறது சுவடுகள்.
வணக்கம். Suvadugal Foundation வந்து நம்மளுக்கு ஒரு 6 வருஷமா, அதாவது ஸ்டார்ட் பண்ணிலேருந்து நம்மளுக்கு தெரியும். எல்லாருமே வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு எடுத்து செய்யறாங்க. அது ரொம்பவே அவங்கள பாராட்டணும். இதுக்கு வந்து எத்தனை பாராட்டுகள் கிடைச்சாலும் வந்து அவங்களுக்கு மிகையாகாது. இன்னும் வந்து அவங்க இன்னும் நிறைய பண்ணணும், பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் அதுல ஒர்க் பண்ணணும்னு நாங்க கடவுளை பிரார்த்திக்கிறோம். இங்க இருக்கிற தாத்தா பாட்டியும் எல்லாரும் வந்து சுவடுகள்னாவே வந்து சோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வந்தாலே கேம்ஸு, பாட்டு, டான்ஸு செமையா கலக்குவாங்க. அதனால வந்து நம்ம இவங்களுக்கு thanks சொல்லிக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் தாத்தா பாட்டி மூலமா.
ஒரு விதை போல விதைக்கப்படும் இந்த முயற்சிகள் நாளைய தலைமுறைக்கு மரமாக நிழல் தரும்.
இவர்கள் காட்டும் பாதை இளம் சமுதாயத்திற்கு ஒரு கலங்கரை விளக்கம். சமுதாயத்திற்கு சேவை செய்வது நமது கடமை என்று சொல்லும் ஒரு நிகழ்கால சான்று. இன்று 6ஆம் ஆண்டின் நுழைவாயிலில் நிற்கும் சுவடுகள் அறக்கட்டளை தங்களுக்கு துணையாக இருந்த ஒவ்வொரு நல்லுள்ளத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறது.
Happy fifth year anniversary to Suvadugal team and Suvadugal family. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி ஃபார் சுவடுகள் அப்படிங்கிற போது it is a great great thing. ஏன்னா சோஷியல் சர்வீஸில் 5 இயர்ஸ் கம்ப்ளீஷனை நம்ம முடிக்கிறது it's not a very easy journey. நிறைய ஹடல்ஸ் நம்ம பார்த்துருப்போம். பட் ஒன் நம்மளால முடிஞ்ச உதவியை இந்த சொசைட்டிக்காக பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு மோட்டோ, அந்த ஒரு உணர்வு இருக்கும்போது தான் இவ்வளோ தூரம் நம்மளால பயணிச்சு வர முடியும். So very happy. So whole Suvadugal டீமுக்கு தோழர்களின் கரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து ஹாப்பி ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி. இதே மாதிரி உங்கள் சர்வீஸை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருங்க. சேர்ந்து பயணிப்போம்.
என் பேர் ராமசாமி. இங்கே வந்திருக்கும் சுவடுகள் தொண்டு அனைத்து உறுப்பினர்களும் கடந்த 5 வருடங்களாக எங்கள் தொண்டு செய்திருந்து 6வது அறிவிக்க வைத்திருக்கிறீர்கள். உங்கள் தொண்டு பல்லாண்டு தொடர்ந்து எங்களை அக்கறை வாழ்த்துக்களை ஆசீர்வாதம் தெரிவிக்கிறோம். வாழ்க.
இந்த பாதை நீண்டு கொண்டே செல்லும். ஏனெனில் இவர்கள் ஒரு இயக்கம் மட்டும் அல்ல, தன்னார்வலர்களின் தன்னெழுச்சியும் கூட. சுவடுகள் சமூகத்தை மாற்றும் சுவடுகள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். சொசைட்டிக்கு நம்ம ஏதாவது திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஆரம்பிச்சது தான் சுவடுகள். இன்னைக்கு 5 ஆண்டுகள் கடந்து ஒரு வெற்றி பயணத்துல நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் சுவடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Let's strive towards a better society for a brighter future.
Strive towards better society.